அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அனைவருக்கும் பொதுவானது கவலை அபு சயீதின் ஹுதரி ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் அறிவித்தார்கள் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹூ அலையூஸ்லாம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள் அங்கே அபு உமாமா அல் பாகிலி ரதியல்லாஹ் அல்லாஹு அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் தொழுகை இல்லாத இந்த நேரத்தில் பள்ளிவாசலில் அமர்ந்திருக்க காரணம் என்ன என்று கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரே எனக்கு நிறைய கவலைகள் இருக்கிறது என்று பதில் சொல்கிறார்கள் உடனே அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுடைய வசலம் அவர்கள் ஒரு சொல்லி தரட்டுமா அந்த பிரார்த்தனையை நீ காலையிலும் மாலையிலும் ஓதினால் அல்லாஹ் உன் கவலையை விடுவான் என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையூசலம் அவர்கள் யா அல்லா கடந்த காலம் மற்றும் வருங்காலத்தின் கவலையை விட்டும் உன்னிடம் பாதுகாமல் தேடுகிறேன் என்று பிரார்த்தித்து வருமாறு கூறிய இந்த செய்தி அல் ஜமிர் என்ற நூலிலே இரண்டு எட்டு ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபு உமாமா அல் பாஹிலி வதி அல்லாஹூ அன்ஹூ அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹை வசல்லாம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பிரார்த்தனையை நான் தினமும் ஓதினேன் அல்லாஹ் என் கவலையை போக்கிவிட்டான் என்று அவர்களே தெளிவுபடுத்துகிறார்கள் நாம் வாழுகின்ற வாழ்க்கை நன்மை தீமை வெற்றி தோல்வி இலாபம் நஷ்டம் இன்பம் துன்பம் என அத்தனை அம்சங்களும் கலந்த வாழ்க்கை மனித வாழ்வில் மகிழ்ச்சியும் கவலையும் மாறி மாறி வரும் எந்த மகிழ்ச்சியையும் பார்க்காமல் கவலைகளில் மட்டுமே மூழ்கிப் போனவரும் இல்லை எந்த கவலைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியில் மட்டுமே திளைப்பவர்களும் இல்லை இரண்டும் கலந்த கலவைதான் மனித வாழ்க்கை இதில் மகிழ்ச்சி வருகின்ற போது மனிதர்கள் குதூலிப்பது உண்டு கவலைகள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்ற போது தோண்டு விடுவதும் உண்டு இந்த இரண்டுமே தவறான முடிவு என்று இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது மகிழ்ச்சியில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் கவலையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டித் தருகிறது பல்வேறு விஷயங்களை இலக்காக கொண்டு வாழும் நாம் நம்முடைய இலக்கை தொடுவதற்கும் நம்முடைய விருப்பங்களை அடைவதற்கும் அல்லும் பகலுமாக உழைக்கின்றோம் கஷ்டப்படுகின்றோம் அதற்காக நேரங்களை செலவழிக்கின்றோம் ஆனால் அந்த இலக்கை தொடுவதற்கு முட்டுக்கட்டை ஒன்று வந்துவிட்டால் நம் விருப்பங்களை அடைவதற்கு தடைக்கல்லாக அந்த ஒன்று அமைந்து விடுகிறது அப்படி நம் விருப்பங்களை அடைவதற்கு தடைக்கல்லாக வருகின்ற ஒன்று ஏற்படுகின்ற போது நாம் அது சம்பந்தமாக கவலைப்படுகிறோம் கவலைகள் இல்லாத எந்த உயிரும் உலகத்தில் இல்லை பிறப்பு முதல் இறப்பு வரை மனித வாழ்க்கையில் கவலைகள் மாறி மாறி இருந்து கொண்டேதால் இருக்கும் இவைகளை அடிப்படையாக வைத்து இஸ்லாம் தெளிவானதொரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அத்தகைய வழிகாட்டுதலை அத்தகைய பிரார்த்தனைகளை நாம் நம்முடைய கடமையான தொழுகைகளுக்கு பின்பாக ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும் அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் கவலைகளில்லாத சூழலை ஏற்படுத்தி கொடுத்தல் உரிவானாக அலாமலை வரமத்துள்ளாருக்கூ